இவங்க வந்து நேரடியாக வந்து உதவி செய்கிறதுக்கு வந்திருக்காங்க. அண்ணாட பேர்
சும்மா வீண் செலவு செய்ய வேண்டிய தேவையில்லை. அதனால் அந்த அந்த அமௌண்ட்டை வந்து யாராவது கஷ்டப்படுறவங்க.
ஹாப்பி பர்த்டே. அந்த அக்காவுக்கும் வந்து இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இன்று போல் சந்தோஷமாக வாழ வேண்டும்.
பூ புற அண்ணாக்கு பழம் இருக்கு தானே.
இரு அண்ணா சந்தோஷமா எதிர்பார்த்து நீங்கள் இவ்வளோ சாமான் வருமாண்டு? ஆ கொஞ்சம்
சந்தோஷமாக இருக்குது உண்மையிலேயே.
இப்போ நாங்களுக்கு கொடுத்தது ஓகே. அப்படி கஷ்டப்பட்ட
ஓகே, உண்மையிலேயே அவங்க சரியாக கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. நேரில் வந்து பார்க்கும்போது தெரியுது.
கஷ்டப்படுறாங்க.
இப்போ நீங்கள் நீங்களாம் அவங்கள அடையாளம் கண்டு பிடிச்ச நீங்கள்.
ம் ம்
ஆனால்
கண்டுபிடித்தாக்க
அக்கா உங்களுக்கு அக்கா உங்களுக்கு பிற- பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அக்கா. நீங்கள் செய்த உதவிக்கு பெரிய நன்றி அக்கா.
நன்றி அக்கா.
அக்கா உங்களுக்கு நன்றி அக்கா. உங்களுக்கு எங்களுக்கு உதவி செய்ததுக்கு வாழ்த்துக்கள். அப்படியான நிலைமைக்கு நாங்கள் உதவி கேட்கல ஒரு டைம். ஆனால் எங்களுக்கு இந்த அண்ணாக்கு உதவி செய்யணும்.
அதுக்கு வந்து நாங்கள் ஒரு ஒரு அறையாக செய்கிறது ஓகே, அவங்களுக்கு பிரச்சனை இல்லையா?
ஓகே ஓமம்.
உங்களுக்கு பிரச்சனை இல்லையாக்கா? அப்போ ஒரு ஒரு அறையாக செய்கிறது பிரச்சனை இல்லையா?
எங்களுக்கு பிரச்சனை இல்லை,
கலெக்ஷனாக வந்து ஆறாம் மாதம் பதினாலாம் தேதி பர்த்டே முன்னிட்டு வந்து ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி நாங்கள் சைன் எல்லாம் வச்சு தான் செய்வோம்.
தந்தாலும்
பிரச்சனை இல்லைண்ணே, பிரச்சனை இல்லை அவங்களுக்கு செய்கிறது.
ஓ எங்களுக்கு அப்படியான பிரச்சனை இல்லை.
ம் சந்தோஷம் தானே?
ம் சந்தோஷம்.
சந்தோஷமா? ஹாய் ஹாயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் கயந்தன். இன்றைய தினம் எங்கே வந்து நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா புத்தூர் களமதி என்ற இடத்துக்கு வந்து நிற்கிறோம். உண்மைக்குமே ஒரு அஞ்சாறு வீடியோ கூட எடுத்திருப்போம். உண்மைக்கு நல்ல மாதிரி வந்து ஹெல்ப் போல் வந்து கிடைக்குது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் நாங்கள் வீடியோ ஒன்று போட்டிருப்போம். வீடு கட்டி ஸ்டாலில் அரவாசியில் இருக்குது. அப்போ மேலதிக வேலையிலுமே நாங்கள் செய்யணும். அதுக்கு வந்து இப்போ டைம் இல்லாதபடியாக நாங்கள் கொஞ்சம் பழைக்கும் போக வேண்டியாக இருக்குது. அப்போ இன்றைக்கு இன்றைய தினம் வந்து எங்கே வந்து நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா புத்தூருக்கு தான் வந்து நிற்கிறோம். அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்து பேர் ஒரே குடும்பத்துக்குள்ளே வந்து சின்ன வீட்டுக்குள்ளே வந்து பத்து பேர் இருக்கிறாங்கன்னு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். உண்மையிலேயே பார்த்துட்டு swiss சில் இருக்கிற பிள்ளை ஒரு ஆள் கதைச்சது. அதே சமயம் வந்து ஜெர்மனில் இருக்கிற ஒரு அண்ணாவும் வந்து கதைச்சிருந்தாங்க. முதல் கட்டமாக வந்து அவங்களுக்கு என்னென்னு சொல்கிறது, சாப்பாடு சாமான் வாங்கி கொடுத்தாலே தம்பி முதல் அவங்களுக்கு அதான் முதல் ஹெல்ப்பு. ஆனால் நிறைய பேர் கதைச்சிருந்தாங்க, தம்பி என்ன இருபத்தி ரெண்டு வயசில் நாற்பத்தி ஒம்பது வயசு பிள்ளையெல்லாம் கட்டியிருக்க அப்படி எல்லாம் பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துச்சு. உண்மையிலே நாங்கள் வந்து எடுக்கிற வந்து வீடியோ தான், அவங்களோட கஷ்ட நிலைமையில பார்த்து தான் நாங்கள் எடுத்தது. கதைக்கிறவங்க கதைக்கட்டும், அது ஒன்றுமே செய்யலாது. அப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா swiss சில் இருக்கிற பிள்ளைண்ட ஒரு அக்காண்ட தம்மையன் அண்ணா அண்ணா ஒன்று ஒன்று அண்ணாவா? ஓகே அண்ணா வாங்க. இவங்க வந்து நேரடியாக வந்து உதவி செய்கிறதுக்கு வந்திருக்காங்க. அண்ணாட பேர்
எனது பேர் வந்து ஸ்ரீகரன் பானுசாந்த்.
பானுசன். ஓகே, நீங்கள் அவங்களுக்கு என்ன முறை?
நான் வந்து அவங்களுக்கு ஒன்றோட்ட சகோதரன்.
ஒன்றோட சாவரம். ஓகே, அவங்கெல்லாம் வந்து நேரடியாக வந்து தம்பி நாங்களுமே வந்து நேரடியாக உதவி செய்ய போகிறோம்னு சொல்லியிருந்தாங்களா. ஓகே, பிரச்சனை இல்லை. அதே சமயம் வந்து அந்த அண்ணாவுமே வந்து நாங்கள் கூட்டிகிட்டு வந்துருக்கோம். காரணம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தான் தெரியும் என்னென்ன சாமான் வேணும் இதுண்டு. அப்போ அண்ணா வந்து சொல்லியிருந்தார், அவங்கள கூட்டிக் கொண்டு வந்தால் தம்பி அவங்களுக்கே தெரியும் தானே இப்போ என்னென்ன சாமான் வாங்கணுமெண்டு. நாங்கள் வந்து முதல் கட்டமாக வந்து அவங்க நாலு பேர் நாலு குடும்பம் இருக்குது, மூன்றாக பிரித்து செய்ய போகிறோம். ஒரு ஆளுக்கு ஒரு குடும்பத்துக்கு ஒரு இவ்வளோ சாமான், மற்ற குடும்பத்துக்கு இவ்வளோ சாமான். நாங்கள் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் ஃபுல்லாக வந்து சே சாமான் வாங்க போகிறோம். ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அதுக்கு முதல்ல வந்து எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். அண்ணா, நாங்கள் சாமான் பண்ணுவோமா? இப்போ
ஓ, நான் இந்த
ம் சொல்லுங்கள், நான் சொல்ல போகிறீங்களா?
என்னென்னு சொல்ல சொன்னால், அப்போ இன்றைக்கு வந்து எங்களோட சித்தியின் பர்த்டே.
ஆ சித்திட்ட ஓகே.
ஓ, சித்தியின் பர்த்டே. அப்போ அந்த பர்த்டே முன்னிட்டு சும்மா வீண் செலவு செய்ய வேண்டிய தேவையில்லை. அதனால் அந்த அந்த அமௌண்ட்டை வந்து யாராவது கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி அவங்களோட மகள், மூத்த மகள் வந்து விரும்பினவா. அவள் இசை வழி அவங்க தான் இந்த உதவியை மேலே செய்கிறா.
ம் ம் உண்மையிலேயே அவங்களுக்குமே ஹாப்பி பர்த்டே. அந்த அக்காவுக்கும் வந்து இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இன்று போல் சந்தோஷமாக வாழ வேணும்னு நானும் சொல்லிக்கொள்கிறேன். நீங்களும் சொல்லியிருப்பீர்கள் போல இருக்குது.
நானும் விஷ் பண்ணியிருக்கேன்.
ஆ
இப்போ அவங்களுக்கு கோல் எடுத்தேன்னா நான் அவங்க ஆன்சர் பண்ணலை. நாங்கள் இப்போ சாமான் பண்ணுவோம்.
நாங்கள் சாமான் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அண்ணாவுமே வந்து நிற்கிறார். அக்கா கொஞ்சம் மாதிரி அந்த அண்ணாவுமே வந்து வந்து நிற்கிறார். ஓகே, நாங்கள் சொல்கிறோம் அண்ணா, நீங்களாம் வந்து சொல்லணும் சாமான் வந்து என்ன மாதிரி வேணும்னு கொள்ளணும்னு. அண்ணா வணக்கம், ஞாபகம் இருக்கோ எப்படி? இப்போ என்னண்டான்னா கொஞ்சம் சாமான் வாங்கணும். உங்களோட கடைக்கு தான் நான் வந்திருக்கேன். முதல்ல வந்தாங்களே. இப்போ என்னண்டா மா மா மூட்டை இருக்குல்ல, மா மூட்டை எவ்வளோ என்ன விலைக்கு கொடுக்குறேன்? ஓ இருபத்தஞ்சு கிலோ. அவர் வீட்டுக்கு தானே அப்படி பார்த்து தாங்க. நீங்கள் மெட்டோன காண நேற்று ரெண்டைக்கு மெட்டோன
சாமான்லாம் வந்துட்டு ஏற்ற போகிறோம் ஆட்டோவில். ஆட்டோவில்
இந்த ஆளை தனியாக தூக்கும் போல இது.
கடைக்கார அண்ணாவே வந்துட்டு ஹெல்ப் பண்ணுறாங்க. அவர்கிட்ட உடம்புக்கு ரெண்டு மாமூட்டை தூக்கலாம்.
ஏன் தூக்குங்க
பூ புரு அண்ணாவுக்கு பலம் இருக்குது தானே. அக்காவது சிரிக்கிற அண்ணாவை. அண்ணா அக்காவது சிரிக்கிற அவங்கள மாமூட்டை தூக்குறப்பாங்க. பிறகு என்ன வஞ்சகம் இல்லாமல் அண்ணா வேலை செய்தார வந்த இடத்துல புகழோடும் அண்ணா. அப்போ தான் கொஞ்சம் வீ வேலை கூட செய்வார்.
அப்புறம் வந்து நான் கடை கிளிநொச்சியிலேருந்து வந்திருக்காரு அண்ணா வந்தா.
அதுதான் அதான் சித்தில பாசம்.
சரிதான் இல்லை வேணாம். ஜூஸோட என்ன செய்வோம்? அதில் போடுவோமா? மாம்பழ ஜூஸ் குடிப்பீங்களே? இல்லை, மூடி அதில் போடுவோம்.
சரி நான் போய் வா வேணாம்.
இல்லை விடுங்க, தேங்காய் அது நீங்கள் என்ன வைக்கப்படுறீங்க? இதுல வைங்க, இதுல மூட்டை வாங்கி அப்படி சும்மா வச்சு விடுவோம் அப்படியே. ரைட், ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து நாங்கள் எல்லாம் ஏற்றியாச்சு. நம்ம அங்கே வீட்டை தான் போகணும். தொடர்ந்து வந்து வீடியோ பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னா சாமானில் வந்து நாங்கள் இறக்கி கொண்டிருக்கிறோம் அண்ணா அண்ணையாக்கள். எப்படி இருக்கு அண்ணா, சந்தோஷமா?
ஆமாம்.
எதிர்பார்த்து நீங்களோ இவ்வளோ சாமான் வருமாண்டு?
சரி, இல்லை இல்லை,
ஆ, கொஞ்சம் எதிர்பார்க்கல அக்கா. எதிர்பார்த்து நீங்களோ? ஆ, எதிர்பார்க்கலையா?
நான் வீடு தான் எதிர்பார்த்தேன், வீடு தான் எதிர்பார்த்தேன். நாங்கள்
வீடு தான் எதிர்பார்த்து நீங்கள். ஆ ஆ அக்கா சந்தோஷமாக்கா? ம் ம் ஓகே, பெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லா சாமானுமே நாங்கள் வாங்கிட்டோம். அவங்களுக்கு நம்ம அண்ணாண்ட கையால் வந்து நாங்கள் கொடுப்போம். என்ன சரி அண்ணா, கிட்ட கொஞ்சம் பண்ணோம். அன்பா கொடுங்க உங்களை கையால். அவங்களுக்கு அங்கே அங்கே இல்லை, ஒரு ஆள் ஒரு ஆள் கொடுத்தீங்கன்னா சரிங்களா? அங்கே உள்ள கொண்டே பையன் உங்களோட சாமானை அவங்க எங்கே வைக்கலையமோ அங்கே வைங்க, சரியா? உங்களோட ஆள் இருக்க வைங்க, வைங்க மாட்டா கொடுத்துட்டு வாங்க. ம் இல்லை நீங்கள் ஓகே தானே? இல்லை சிரிச்சு சிரிச்சு கொண்டு வாங்கணும், வாங்க.
அந்த அக்கா கவலைப்படுற மயக்கடக்கு எனக்குண்டா.
ஆ அதுதான். அடுத்த மூன்று நாங்கள்
இங்கே அண்ணாக்க ஒன்று தூக்கி கொடுங்கப்பா,
இல்லை இல்லை மூணு பேரும் ஓகே தானே? அடுத்தது பார்த்தீங்கன்னா மா தானே?
எல்லாமே கொடுத்தாங்க.
மா இல்லை, மா கொடுப்போம். மா மூன்று இருக்கு சரியா? இருபத்தஞ்சு கிலோ இருபத்தஞ்சு கிலோ ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு ஒன்றா
தூக்கி கொடுங்க, தூக்கி நம்ம பாப்போம்.
தூக்கிங்க. அதில் வைக்க இல்லை பிரச்சனை. நீ எடுத்து வைப்பீங்களா? ஆள் நிற்குதானே? ரெண்டு பேர் நிற்கணும் தானே. இதில் வந்து பதினஞ்சு தானே இடம். இல்லை ஒன்றுண்ணா கொடுங்க, இதை கொடுங்க, இதை கொடுங்க. கொஞ்சமாக கறிக்கு விடுவோம் சரியா? ஒரு போத்தெல்லாம் வாங்கினாங்க.
கொலைச்சோலை எல்லாம் வந்துடும் பிறகு.
அடுத்து இது ஒரு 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 குடும்பத்துக்கு நல்லா இருக்கு.
நாளை வேலை போகிறேன். பாய் பாய். டீயோட கொடுத்தீங்கன்னா சரியா? இது தயிரா? கொஞ்சம் கொஞ்சம் ஒன்று நான் கொடுத்து எடுக்கணும். தயிர் இருக்கட்டும். என்ன பஸ்ஸாக பாருங்க. ஓகே, இதில் மொத்தம் பதினஞ்சு பதினஞ்சு இருக்குது.
என் கடையும் போட போறீங்களே? ஆ, கடையும் போட போறீங்களே?
அஞ்சு அஞ்சு
இவ்வளோ சௌகரியம் பண்ணி கிடக்கு.
இல்லை, அஞ்சு தெ தெரியும் தானே. என்ன கொடுங்க. அஞ்சு கிடக்குது, பதினஞ்சு கிடக்கு, மொத்தமாக பதினஞ்சு கிடக்கு.
இனிமேல் நம்மடியா குளிங்கோ.
அஞ்சு அஞ்சு கிடக்கு. சரியா? மங்கள் பிரித்து கொடுப்பாங்க, பார்க்க தெரியுது.
அண்ணா வாங்க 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 வாங்க, நீங்கள் வீட்டுக்காரர் வாங்க வாங்க.
இல்லை இல்லை, மீண்டும் பதினஞ்சு தானே?
ம் மீன் மீன் கிடக்கு மூன்று கிடக்கு.
பதினஞ்சு மீண்டும் கிடக்கு. சம்பல் போடுற இல்லை இப்போ.
ஒரே அதே சாப்பிட்றதுக்கு
ஓ அதான் பார்த்து ஆளுக்கு இதுக்குள்ள எல்லாம் ஃபுல்லாக ரிங்ஸ் ஓடலாங்கிற ரிங்ஸ் ஓடாது. அதான் பார்த்து எடுக்கணும், எடுத்து கொடுப்போம். கொட்டுங்க வேணாம், அவரு கொட்டுங்க. வந்து எக்ஸ்ட்ரா வாங்க, ஒன்று வாங்கினா ஒன்று சரியா?
எத்தனை வயசு சொல்லுங்க முதல்ல. எத்தனை வயசுன்னு சொல்லுங்க.
பிறகு மூன்று ஃபேமிலி கொடுத்துருங்க.
மற்றது மா தான் சரியா? மா இது வந்து எக்ஸ்ட்ரா தந்தவங்க போல ரெண்டு அப்படி பார்த்து எடுக்கணும். சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் வந்து வேண்டின சாமான். இது வந்து ரெண்டு பேர்ட்ட உதவி. நாங்கள் யார் ரெண்டு கடைசியில் சொல்லுவோம். ஓகே, எல்லாம் ஓகே தானே? சந்தோஷம் தானே? ஓகே, உண்மையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்னென்னா, அவன் சமயம் வந்து பெரியம்மா பையன் என்ன பெரியம்மா பையன் தானே நீங்கள் அவங்களுக்கு
அவன் சித்திൻ്റെ அக்காண்ட மகன்.
அக்காண்ட மகன். உண்மைக்குமே அண்ணா எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? பெஸ்ட் டைம் போல இருக்குது.
ஓ, இது வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் டைம். நான் நிறைய தரம் இப்படி ஆட்களுக்கு ஹெல்ப் செய்திருக்கேன். வேறு என்ஜிஓக்களில் வேலை செய்திருக்கேன்.
ஆ வேறு இடத்துலையா? ஓகே.
அப்போ நிறைய இடங்களுக்கு போயிருக்கேன். ஜஃப்னா பெட்டிக்குலான்னு சொல்லி போயிருக்கேன்.
ம்
அதை விட இந்த வெள்ள டைம் கூட நிறைய ஆட்களை செய்து நிறைய இடங்கள் போயிருக்கேன். இது வந்து இப்போ எங்கள் சொந்தக்காரர் என்ற ரீதியில் இது ஃபர்ஸ்ட் டைம்.
ஆ ஆ பெஸ்ட் டைமா?
ஆ
ஓகே, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? சந்தோஷமா?
ஓ, சந்தோஷமாக இருக்குது உண்மையிலேயே.
இப்படி நாங்களுக்கு கொடுத்தது ஓகே. அப்படி கஷ்டப்பட
ஓகே, உண்மையிலேயே அவங்க சரியாக கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. நேரில் வந்து பார்க்கும்போது தெரியுது.
கஷ்டப்படுறாங்க. ம் ம் கேட்டோம்.
இப்போ நீங்கள் நீங்களாம் அவங்கள அடையாளம் கண்டு பிடிச்சனீங்களா? ஆனால் நாங்கள் வந்து பார்த்த இடத்துல உண்மையிலேயே அவங்க சரியாக கஷ்டப்பட்ட ஆட்களாக தான் இருக்கிறாங்க.
கண்டுபிடிச்சது ஆமாம்.
அதோட அவ அவங்கள்ட்டயே உங்களுக்கு என்ன தேவைன்னு சொல்லி அவங்களையே கடைக்கு கூட்டிகிட்டு போய் கூட்டின்னு
கடையை கூட்டிக்கொண்டு அதுவுமே ஒரு சந்தோஷம், மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் தான். அது மாதிரி நல்ல விஷயம் தான்.
அவர்கிட்டயே என்னென்ன தேவைன்னு சொல்லி கேட்டு, இப்போ நாங்களே எங்களுக்கு விருப்பப்பட்டதை கொடுக்காம அவர்கிட்டயே என்னென்ன தேவை இருக்குன்னு சொல்லி கேட்டு அதோட வேண்டி கொடுக்கல உண்மையிலே சந்தோஷமாக இருக்குது.
ம் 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 ஆமாம்.
இதில் முழுக்க முழுக்க இது வந்து எங்களை சித்தி இந்த மகள்லாம் செய்தது.
ஓ மகள் செய்ததா
அவ அவங்கள்ட அம்மாண்ட பர்த்டே இன்றைக்கு.
பர்த்டேயோ?
அவன் பிறந்த நாளை முட்டு முன்னிட்டு தான் ஒரு ஆட்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், கஷ்டப்பட்ட ஹெல்ப் பண்ணணுமென்ற ஒரு நல்ல மனதோட அவங்க இந்த விஷயத்தை செய்தவங்க. இப்போ அவங்களால இங்கே வர முடியாத சந்தர்ப்பத்தில் இப்போ நான் வந்திருந்து அதில் வேண்டி கொடுக்க உதவி செய்திருக்கேன்.
ம் ம் நீங்கள் செய்தது செய்தது. ஓகே ஓகே, நல்ல விஷயம். ஓகே, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க அந்த பர்த்டே அக்காவுக்கு?
அக்கா உங்களுக்கு அக்கா உங்களுக்கு பிற- பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அக்கா. நீங்கள் செய்த உதவிக்கு பெரிய பெரிய நன்றி அக்கா.
நன்றி. அக்கா என்ன சொல்ல விரும்புறீங்க? கொஞ்சம் கிட்ட வாங்க, கிட்ட பிரச்சனை இல்லை, கிட்ட வாங்க. என்ன சொல்ல விரும்புறீங்க?
அக்கா அக்கா உங்களுக்கு நன்றி அக்கா. உங்களுக்கு எங்களுக்கு உதவி செய்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எப்படியான நிலைமைக்கு நாங்கள் உதவி கேட்கல ஒரு டைம். ஆனால் இன்றைக்கு இந்த அண்ணாவுக்கு உதவி செய்யணும் அப்படியான இதில் தான் நாங்கள் நிலைமையாக இருந்து நாங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிற உழைப்பும் அப்படியான நிலைமை தான்.
இப்படி எதிர்பார்த்துட்டீங்களா அப்படி ஹெல்ப் எல்லாம் கிடைக்குமாண்டு?
எதிர்பார்க்கல நாங்கள்.
சரி, சந்தோஷம். ஓகே, அக்கா என்ன சொல்ல விரும்புறீங்க? நாங்கள் வச்சுக்கிறோம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஆ, பிறந்த நாள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள், நன்றி.
ஆ சரி, ஓகே, சந்தோஷம். அடுத்த கட்டமாக வந்து இன்னும் ஒரு ஆளும் வந்து அந்த த காசை தான் இந்த நூறுரூவா அப்படிங்க இருக்கா? நூறுரூவா அப்படிங்க.
சொக்கா பண்ணி சாப்பிடுங்க.
இருபது இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி இதில் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. எண்பதாயிரம் ரூபா பட்ஜெட் தானே அவங்கள்ட்ட சேவலியை காண்டு.
பன்னெண்டு நாற்பது நாற்பது
பன்னெண்டு பன்னெண்டு நாற்பது மிச்சம் இருக்குது என்ன?
ஆமாம்.
எண்பதனாயிரத்தில் வந்து பன்னெண்டு நாற்பது இருக்குது. அதே சமயம் வந்து கலெக்ஷனாக அப்பன் அப்பன்னாண்ட மகள், அதாவது ஜெர்மனில் இருக்கணும், கலெக்ஷனாக வந்து ஆறாம் மாதம் பதினாலாம் தேதி பர்த்டே முன்னிட்டு வந்து ஒரு இருபத்தையாயிரம் ரூபா வந்து காசு வந்து கொடுக்க சொல்லியிருந்தார் அந்த அண்ணா. ஓகே, அதே இதே எப்படி எவ்வளோ இருக்குன்னு பாருங்க.
ஓ புறேன்
என்ன அஞ்சோ
ஆ, இதில் அஞ்சு இருக்குது, இதில் ரெண்டு ஏழு,
அஞ்சு விளங்கில
இருபத்தி ரூபா.
இருபத்தையாயிரம்.
இருபத்தையாயிரம் இருக்குது. இதில் வந்து இது அவள் எண்பதாயிரம் இருபத்தையாயிரமா எவ்வளோ?
பன்னியாயிரத்தி நாற்பது ரெண்டு இருபத்தஞ்சும் நூற்றி ஒன்று ஒன்று இருபத்தொன்று இருபத்தொன்று பன்னெண்டு.
அஞ்சு விளங்கல. ஒரு லட்சத்தி அஞ்சு ஒரு லட்சத்தி ஐயாயிரம் வந்து ரெண்டு பேர்ட்ட அமௌண்ட்டும் வந்துருக்கு.
ஆ,
உண்மையிலே மிகப்பெரிய நன்றி ரெண்டு பேருக்குமே. அதாவது அந்த பர்த்டே அக்காவுக்கும் அதே சமயம் வந்து அந்த அண்ணாண்ட மகளுக்குமே வந்து இனிய பிறந்தநாள் நல் வாழ்த்துக்கள். மேலதிகமாக ஏதாச்சும் சொல்ல போகிறீங்களா?
நீங்கள் செ ஆ நீங்கள் செய்த செய்த உதவிக்கு பெரிய நன்றி அக்கா.
அண்ணாக்களுக்கும் வந்து நேரம் போகுது, நாங்கள் முடிக்கணும் தானே வீடியோ. சந்தோஷம், ரெண்டு பேருக்குமே சந்தோஷம்.
சந்தோஷமா இருக்கு. ஆமாம்
ஓகே, அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா உங்களோட தான் மெயினாக வந்து நாங்கள் கதைக்கணும். என்ன விஷயம்னா அந்த நாங்கள் வீடு வந்து செய்ய போகிறோம் தானே, அதுக்கு வந்து நாங்கள் ஒரு ஒரு அறையாக செய்கிறது ஓகே, அவங்களுக்கு பிரச்சனை இல்லையா?
ஆமாம். ஓகே, ஆமாம்
உங்களுக்கு பிரச்சனை இல்லையா? அப்போ ஒரு ஒரு அறையாக செய்கிறது பிரச்சனை இல்லையா?
எங்களுக்கு பிரச்சனை இல்லை, அப்படி தந்தாலும்.
அக்ரிமெண்ட் மாதிரி நாங்கள் சைன் எல்லாம் வச்சு தான் செய்வோம், பிரச்சனை இல்லைண்ணே.
ஓ எங்களுக்கு அப்படியான பிரச்சனை இல்லை.
ஆமாம்.
ஆ ஆ நீங்களாம் மெயின் விஷயம். ஓகே, இங்கே கிட்ட வாங்க, ஒரு தங்கச்சி வாங்க, கிட்ட வாங்க வாங்க, வைக்கப்படக்கூடாது, வாங்க.
வரேன் தங்கி.
நீங்கள் நடக்கே வீடியோ முடிஞ்சிடும் போல இருக்கு.
ஒலிக்குது பிள்ளை.
தங்கச்சி நாங்கள் இப்போ நாலு பேர் தான் இருக்கிறீர்கள் குடும்பமாக. அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு அறையாக செய்ய போகிறோம், பிரச்சனை இல்லை அவங்களுக்கு செய்கிறது. ம் சந்தோஷம் தானே?
ஓ சந்தோஷம்.
சந்தோஷமா? யாருக்கு கொஞ்சம் சரியாக வைக்கப்பட நமக்கு நாங்கள் இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். ஆனால் கொஞ்சம் கிட்ட வாங்க, முடிச்சு விடுவோம் அக்கா.
ஓகே, இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.